Your dream vacation to Bali starts from rupees 22,999 only with GT Holiday.
சாப்பிட்டா பணம் கொடுக்கணுமா? சூவை கலட்டி அடிக்க பாய்ந்த police. சட்டையை கலட்டிய ஒற்றை வீடியோ. Dharmapuri சேலம் மெயின் ரோட்டில் அமைந்துள்ளது Dharmapuri அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை. இந்த மருத்துவமனை தினமும் 24 மணி நேரமும் செயல்பட்டு வருகிறது. இந்த மருத்துவமனைக்கு உள்நோயாளிகள், வெளி நோயாளிகள் என தினம்தோறும் 1000த்திற்கும் மேற்பட்டோர் வந்து செல்கின்றனர். மக்கள் கூட்டம் அதிகம் என்பதால் இங்கு புறக்காவல் நிலையம் ஒன்று அமைக்கப்பட்டு காவல் நிலையத்தில் காவலர்கள் பணி செய்து வருகின்றனர். இந்த மருத்துவமனை முன்பு உணவகம் ஒன்று செயல்பட்டு வருகிறது. நோயாளிகளை பார்க்க வரும் உறவினர்கள், சில மருத்துவமனை ஊழியர்கள் உள்ளிட்ட பலரும் இந்த உணவகத்தில் உணவு சாப்பிடுவதை வாடிக்கையாக கொண்டிருக்கின்றனர். அப்படித்தான் புறக்காவல் நிலையத்தில் பணியாற்றும் சில காவலர்கள் இங்கு உணவு சாப்பிட்டு வருகின்றனர். இந்த நிலையில் இந்த காவல் நிலையத்தில் பணிபுரியும் சிறப்பு உதவி காவல் ஆய்வாளர் காவேரி என்பவர் தினமும் மருத்துவமனைக்கு எதிரே உள்ள உணவகத்தில் சாப்பிடுவதை வழக்கமாக கொண்டிருந்துள்ளார். ஆனால் சாப்பிட்டுவிட்டு அதற்கான பணத்தை கொடுக்காமல் கையில் இருக்கும் பணத்தை மட்டும் கொடுத்துவிட்டு மீதியை பின்பு தருகிறேன் என கூறி பாக்கி வைத்து செல்வதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் நேற்று முன்தினம் சாப்பிட்ட உணவுக்கு வழக்கம் போல பாக்கி தொகை வைத்துள்ளார். இதனால் நேற்று மாலை சாப்பிட வந்தவரிடம் அந்த உணவக உரிமையாளர் முத்தமிழ் என்பவர் பாக்கி தொகையை கேட்டுள்ளார். இதனால் ஆத்திரமடைந்த SSI Kaveri கடும் ஆவேசம் அடைந்துள்ளார். வாக்குவாதம் முற்றிய நிலையில் காவேரி தனது காலில் அணிந்திருந்த சூவை கலட்டி முத்தமிழை அடிக்க முயற்சி செய்துள்ளார். ஆனால் அக்கம்பக்கத்தில் இருந்தவர்கள் அவரை தடுத்து சமரசம் செய்து அனுப்பி வைத்துள்ளனர். உணவகத்தில் உணவு அருந்திவிட்டு பணம் கொடுக்கும் பொழுது ஏற்பட்ட தகராறில் SSI Kaveri உணவக உரிமையாளரிடம் தகராறில் ஈடுபட்டுள்ளார். பின் பணத்தை வீசி எறிந்த SSI Kaveri முத்தமிழுக்கு கொலை மிரட்டல் விடுத்ததாகவும் சொல்லப்படுகிறது. ஒரு கட்டத்தில் சூவை கலற்றி உணவக உரிமையாளரை தாக்க முயற்சி செய்த CCTV காட்சிகள் ஹோட்டலில் இருந்த கண்காணிப்பு கேமராவில் பதிவாகியுள்ளது. தற்போது இந்த காட்சிகள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் காவலர் சீருடையில் இருக்கும் ஒருவர் ஹோட்டல் உரிமையாளரிடம் வாக்குவாதம் செய்து பணத்தை வீசிவிட்டு காலில் இருந்த சூவை கலற்றி அடிக்க சென்ற சம்பவம் அப்பகுதி மக்கள் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இது குறித்து கடையின் உரிமையாளர் முத்தமிழ் கூறியதாவது: தினமும் SSI Kaveri தங்களது ஹோட்டலில் வந்து சாப்பிட்டுவிட்டு முழு பணத்தையும் கொடுப்பதில்லை. நாளை தருவதாக சொல்லிவிட்டு மீதி வைத்துவிட்டு சென்று விடுவார். ஆனால் அடுத்த நாள் அந்த பாக்கி தொகையை தரமாட்டார். காவல்துறையிடம் பகைத்துக் கொண்டால் தொழில் செய்ய முடியாது என்பதால் பெரிதாக எடுத்துக்கொள்ள மாட்டோம். ஆனால் இப்படியே போனால் தொழில் செய்ய முடியாது என்பதால் அவரிடம் பாக்கி தொகையை கேட்டோம். அதற்கு அவர் கடும் ஆவேசத்தில் மிரட்டி சூவை எடுத்து அடிக்க வந்துவிட்டார். இது குறித்து Dharmapuri மாவட்ட காவல் கண்காணிப்பாளரிடம் புகார் அளிக்க இருக்கிறோம் என்றார் உணவகத்தின் உரிமையாளர் முத்தமிழ். இதனையடுத்து Dharmapuri மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் SS Maheswaran உத்தரவின் பெயரில் நகர காவல் துணை கண்காணிப்பாளர் சிவராமன் விசாரணை நடத்தினார். இந்த விசாரணையில் எஸ்எஸ்ஐ காவேரி உணவகத்தில் தகாத முறையில் நடந்து கொண்டதால் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் எஸ் எஸ் மகேஸ்வரன் எஸ்எஸ்ஐ காவேரியை தற்காலிக பணியிட நீக்கம் செய்து உத்தரவிட்டார். உணவகத்தில் தகாத முறையில் நடந்து கொண்ட எஸ்எஸ்ஐ மீது உடனடியாக மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் நடவடிக்கை எடுத்தது பொதுமக்களிடம் வரவேற்பை பெற்றுள்ளது.
உங்கள் Nakkheeran இதழில் கதாசிரியர், தயாரிப்பாளர், இயக்குனர் என பன்முகம் கொண்ட திரைக்கலைஞர் VC Guganathan எழுதி வரும் சினிமா கொட்டகை பரபரப்புக்கு பஞ்சமில்லா தொடர். வாங்கி படியுங்கள் Nakkheeran.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.